Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய நல் அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தத்தினுடைய பதினெட்டாவது பாசுரம் கற்றுக்கொள்வோம். உந்து உந்து மதகளிற்றன் மதகளிற்றன் ஓடாத ஓடாத தோள் வலியன் தோள் வலியன் நந்தகோபாலன் நந்தகோபாலன் மருமகளே மருமகளே நப்பின்னாய் நப்பின்னாய் கந்தம் கந்தம் கமழும் கமழும் குழலி குழலி கடை திறவாய் கடை திறவாய் வந்தெங்கும் வந்தெங்கும் கோழி கோழி அழைத்தன அழைத்தன கான் கான் மாதவி மாதவி பந்தல் மேல் பந்தல் மேல் பல்கால் பல்கால் குயிலினங்கள் குயிலினங்கள் கூவின கான் கூவின கான் பந்தார் விரலி பந்தார் விரலி உன் உன் மைத்துனன் மைத்துனன் பேர்பாட பேர்பாட செந்தாமரை செந்தாமரை கையால் கையால் சீரார் சீரார் வளையொலிப்ப வளையொலிப்ப வந்து வந்து திறவாய் திறவாய் மகிழ்ந்தேலோ மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவிப்பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொழிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொழிப்பா வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தத்தினுடைய பதினெட்டாவது பாசுரம் அமைந்திருக்கிறது.
இந்த பாசுரம் உடையவர் ஸ்ரீ ராமானுஜருக்கு மிகவும் உகப்பான பாசுரம். பதினெட்டாவது பாசுரத்தினுடைய அடியேனுடைய தாத்பரிய விளக்கம், பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த லிங்கை கொண்டு தாங்கள் இந்த பாசுரத்தின் அடியேனுடைய தாத்பரிய விளக்கம், பொருள் விளக்கத்தை அனுபவிக்கலாம். தங்களுக்கு தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், நலம் விரும்பிகள், நண்பர்கள், உற்றார் உறவினர் அனைவருக்குமே இந்த விஷயத்தை பற்றி தாங்கள் தெளிவாக எடுத்துச் சொல்லலாம். அதே போல இந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அடியேனுடைய திருப்பாவை முப்பது பாசுரத்தினுடைய எளிமையான பொருள் விளக்கம் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையும் தாங்கள் கேட்கலாம். திருப்பாவை பதினெட்டாம் பாசுரம் மிக விசேஷமான பாசுரம். காத்தியாயன விரதம் என்று சொல்லப்படக்கூடிய பாவை நோன்பு மேற்கொள்ளக்கூடியவர்கள் இந்த திருப்பாவை பிரபந்தத்தை அனுசந்தானம் பண்ணுகிறார்கள். இந்த திருப்பாவை பதினெட்டாவது பாசுரத்தை பாராயணம் செய்வதினாலே லக்ஷ்மி பிராட்டியினுடைய அனுக்கிரகம், செல்வ செழிப்பு கிடைக்கும் என்பது நம்முடைய முன்னோர்களுடைய அனுசந்தானமாக, ஐதீஹ்யமாக, மரபாக இருந்து கொண்டிருக்கிறது. பதினெட்டாவது பாசுரத்தை விடியற்காலை நேரத்தில் பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி பாராயணம் செய்வதினாலே லக்ஷ்மி பிராட்டியினுடைய அனுகிரகம் சித்திக்கும் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். பாசுரம் பதினெட்டு எல்லோரும் சேர்ந்து கூடியிருந்து ஆழ்ந்து அனுபவித்து பொருள் உணர்ந்து மனப்பூர்வமாக பக்தி பூர்வமாக பாராயணம் செய்வோம். பகவானுடைய ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பெருங்கருணையை அனுபவிப்போம். வாழ்க்கையிலே உய்வு பெறுவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.